வணக்கம் அன்பிய அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு எதிரி மாரண பிரயோகம். அதாவது மாரணம் என்பது பெரிய ரணம். அதாவது ரணம் என்பது உடல் ரீதியாகவும் உள்ளம் ரீதியாகவும் ஒரு எதிரியை நாம் நிலைகுலையச் செய்வதையே மாரணம் என்கிறோம். ஒரு சிலருக்கு அது மரணத்தையும் முழுமையாக சம்பவிக்கும். அவர்களுடைய தசாபுத்திகள் ஓரளவுக்கு வலிமையாக இருந்தால், ஆயுள் ஸ்தானம் வலிமையாக இருந்தால் மரணத்திற்கு ஒப்பான சம்பவங்கள் ஏற்பட்டு மீண்டு விடுவார்கள். அல்லது அவர்களுடைய மாரணஸ்தானமான 8ஆம் இடமோ ஆயுள் காரகனான சனியோ மிகுந்த பாதிப்புக்குள்ளாயிருந்தால் நிச்சயம் அவர்கள் மரணத்தை தழுவுவார்கள். ஆக நாம் இதை செய்வதற்கு முன்பாக நமதுடைய பட்சியானது ராஜாவாகவும் அரசாகவும் இருக்க வேண்டும். அதாவது ஊனாக கூட இருக்கலாம். அதே நேரத்தில் எதிரியினுடைய பட்சியானது மாரண பட்சியாக படுபட்சி நாளாக பார்த்து அவனுக்கு இந்த காரியங்களை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் மாரண பிரயோகங்கள் மிகச் சரியாக செயல்படுத்த முடியும். எந்த ஒரு காரியமும் எளிதானது கிடையாது. ஆகவே இதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். எந்த காரியத்தையும் நாம் பல முறை முயற்சி செய்து வெற்றி பெற்றால் மட்டுமே அந்த காரியம் நமக்கு சித்தியடையும். ஏதோ எடுத்தோன் கவுத்தோம் என்று யாரையும் எதுவும் செய்துவிட முடியாது. மாந்திரிகத்தாலையும் அதுதான். ஆகவே இதை நீங்கள் முறையாக புரிந்து கொண்டு செயல்படுத்துங்கள். அப்பொழுதுதான் இது உங்களுக்கு சாத்தியப்படும். எந்த வித்தையாக இருந்தாலும் அது வசியம், மோகனம், ஆக்ரஷ்ணம், தம்பனம், வேதனம், வித்வேஷனம், மாரணம், மோகனம் என்று சொல்லக்கூடிய எந்த கர்மங்களாக இருந்தாலும் அஷ்ட கர்மங்களும் நாம் முறையாக பயிற்சி செய்ய வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும். அதற்கு மேல் இறைவனுடைய அருளும் கருணையும் இருந்தால் மட்டுமே எந்த செயல்களையும் சிறப்பாக செய்ய முடியும். எதுவும் எளிதல்ல, எளிதான காரியங்கள் எதுவுமே கிடையாது. ஆகவே பல நாள் நாம் முயற்சி செய்துதான் ஒரு நாள் ஒரு வெற்றியை அடைகிறோம். ஆகவே இதை மனதில் கொண்டு நீங்கள் உங்களுக்கு சத்ருவால் மிகுந்த துன்பம் ஏற்பட்டால் அந்த சத்ருவை மரணப்படுக்கையில் மரணத்தை தழுவ வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் அதை ஒரு முறைக்கு 10 முறைக்கு மேல் யோசித்து பிறகு இப்படிப்பட்ட காரியங்களை செய்யுங்கள். ஏனெனில் எந்த காரியங்கள் செய்தாலும் அந்த காரியங்களின் பின் விளைவுகள் உங்களை நிச்சயம் வந்து சேரும் என்பதை மனதில் வைத்து இதை செய்யுங்கள். இதை எவ்வாறு செய்வது என்பதை பற்றி நாம் இந்த பதிவில் தெளிவாக காண்போம். மாரண சக்கரம் என்று சொல்லக்கூடிய பஞ்சாட்சர சக்கரத்தையோ அல்லது வேறு ஏதாவது மாரண சக்கரங்களை எழுதி கொள்ளுங்கள். பொதுவாக பஞ்சாட்சர சக்கரத்தை தாலி பழம் ஓலை என்று சொல்லக்கூடிய தாலி பண ஓலை என்று சொல்லக்கூடிய அந்த ஓலையில் எழுதி கொள்ளுங்கள். அல்லது செப்பு எந்திரத்தில் மாரண சக்கரத்தை, பஞ்சாட்சர சக்கரத்தை எழுதி யார் எதிரியோ நமக்கு அந்த சத்ருவனுடைய சிறுநீர் கழித்த அந்த இடத்தில் இருக்கக்கூடிய அந்த மண்ணையும் பிறகு அவனுடைய மலமும் காலடி மண்ணும் மூன்றையும் எடுத்து ஒரு சிறிய அந்த எந்திரத்திலேயே அவனுடைய பெயரையும் எழுதி இதை மூன்றையும் வைத்து நன்றாக சுருட்டி அரவத்தின் வாயில் அடைக்க வேண்டும். அரவத்தினுடைய வாயில் அடைத்து அதை தலை கீழாக ஒரு இடத்தில் நாம் தூக்கி கட்டிவிட வேண்டும். கட்டிவிட்டு அதன் அருகில் அமர்ந்து தெற்கு முகமாக அமர்ந்து கொண்டு ஒரு மண் அகலில் வேப்பெண்ணெய் விட்டு திரியை ஏற்றிவிட்டு மந்திரத்தை ஓத வேண்டும். மந்திரம் மிக எளிமையான மந்திரம். மசி நசி மசி நசி மசி நசி மசி நசி என்று ஒரு நாளைக்கு 1008 உரு வீதம் நீங்கள் தொடர்ந்து 1,00,000 உரு ஏற்றினால் 48 தினங்கள் ஏற்ற வேண்டும். ஒரு சிலருக்கு 21 நாட்களிலே கூட அவன் மரணப்படுக்கையில் படுத்து விடுவான். 48 நாட்கள் கூட ஒரு சிலருக்கு ஆகும். ஆகவே தினமொன்றுக்கு நீங்கள் குறைந்தபட்சம் 1008 உரு நீங்கள் இந்த மந்திரத்தை மிக எளிமையாக சொல்லிவிட முடியும். ஆகவே தொடர்ந்து இதை செய்து வாருங்கள். நிச்சயம் 21 நாட்களுக்குள்ளாகவே அவனுக்கு ஏதாவது நிச்சயம் கை கால்கள் முறிந்தோ அடிபட்டோ ஏதாவது இரத்த காயம் ரணகாயங்கள் நிச்சயம் சத்ருவுக்கு ஏற்படும். அதனால் அவன் நிலைகுலைந்து போவான். அதுவே சில நாட்கள் கழித்து அவன் மரணத்தை தழுவுவதற்குண்டான செயலாக இது மாறும். ஆகவே இதை நீங்கள் முறையாக செய்து பயன்படுத்துங்கள். ஒரு சிலருக்கு அந்த எதிரியினுடைய அந்த சிறுநீரின் மண்ணோ அல்லது மலமோ இல்லை என்றாலும் காலடி மண் அல்லது தலைமுடி, நகம், அவன் பயன்படுத்திய ஆடைகள், வேர்வைப்பட்ட ஆடை, இவைகளையாவது சேகரித்து நாம் அந்த எந்திரத்தில் வைத்து அவனுடைய பெயரை எழுதி அரவத்தின் வாயில் அடைத்து அந்த அரவத்தை தலைக்கீழாக தொங்கவிட்டு அதன் முன்பாக நாம் தெற்கு முகமாக அமர்ந்து வேப்ப எண்ணெயால் அகலில் திரியிட்டு நாம் இந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சாடனம் செய்ய வேண்டும். இந்த செயல்களில் இரவில் செய்வது மிகவும் சிறப்பு. ஆகவே தொடர்ந்து செய்யுங்கள். நிச்சயம் அந்த எதிரிக்கு எவ்வித துன்பங்களாக இருந்தாலும் நிச்சயம் நடக்கும். ஆகவே நீங்கள் செய்ய போகும் அந்த நாள் அவனுக்கு அவனுடைய பட்சியானது படுபட்சி நாளாக இருக்க வேண்டும். உங்களுக்கு அரசாக இருக்க வேண்டும். இதை பார்த்து நீங்கள் தெரிந்து செய்யுங்கள். உங்களுக்கு தெரியவில்லை என்றாலும் உங்கள் அருகில் இருக்கக்கூடிய குருமார்களை கேட்டு அறிந்து தெரிந்து வகையான விஷயங்களை நீங்கள் செய்யுங்கள். நிச்சயம் உங்கள் சத்ரு, உங்களுடைய எதிரி மரணமடைவான் அல்லது மரணத்திற்கு ஒப்பான சம்பவங்கள் நிச்சயம் நடந்தே தீரும். ஆகவே எந்த ஒரு காரியங்களும் எளிதல்ல, எளிதல்ல. அனைத்துமே மிகவும் கடினமான விஷயங்கள்தான். ஏனெனில் சித்தர் பெருமக்கள் முதற்கொண்டு மாந்திரீகர்கள் முதற்கொண்டு பல பெரியோர்கள் பல முறை முயற்சி செய்துதான் ஒரு சில வெற்றியை நீட்டியிருக்கிறார்கள். ஆகவே ஏதோ எளிமையாக ஒரு மனிதனை கொன்று விடலாம் அல்லது அவனை பேதலித்து விடலாம், இல்லை ஒரு சிலரை பிரித்து விடலாம், வசியப்படுத்தி விடலாம், மோகனப்படுத்தி விடலாம் என்று குறுக்கு கணக்கை நீங்கள் எப்பொழுதும் போடாதீர்கள். அது நடக்காத ஒன்று. ஆகவே உங்களுடைய மனம் ஒன்று இருந்து கடினமான முயற்சிகள் செய்து இறைவனை தூய மனதோடு நீங்கள் நினைத்து உங்களுடைய மனோ ஆற்றலை முழுக்க முழுக்க பயன்படுத்தினால் மட்டுமே இறைவனுடைய அருளாலும் உங்களுடைய பூர்வ புண்ணிய வசத்தாலும் இந்த அஷ்ட கர்மங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த கர்மங்கள் உங்களுக்கு கைகூடும். ஆகவே நீங்கள் இதை செய்து பயனடைவீர்கள் என்று நம்புகிறேன். ஆகவே நீங்கள் எந்த கர்மங்கள் செய்தாலும் முதலில் உங்களுடைய குலதெய்வத்தையும் குருவையும் கணபதியும் வழிபாடு செய்துவிட்டு பிறகு எந்த ஒரு செயல்களையும் நீங்கள் செய்யுங்கள். இந்த செயலுக்கு உண்டான மந்திரமானது மிக மிக எளிமையானது. நீங்கள் வேறு எதுவும் செய்ய வேண்டியதே கிடையாது. இதை சிறப்பாக எடுத்து ஒரு அகலில் வேப்பெண்ணெய் விட்டு தெற்கு முகமாய் அமர்ந்து இரவு நேரத்தில் ஒரு 10 மணிக்கு மேலாக கூட தொடர்ந்து மசி நசி மசி நசி என்று உங்களுடைய சத்ருவை மனதில் நினைத்து இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லி வாருங்கள். நிச்சயம் சத்ரு மரணத்திற்கொப்பான சம்பவங்களை சந்திப்பான். ஆகவே இதை செய்து பயனடைவீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்ததோர் நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.